ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஏ கேவி கிச்சன் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து ரெகுலராகவே கேட்டுகிட்டே இருக்காங்க நீங்கள் நான்வெஜ்ஜு சமைக்க மாட்டீங்களா நான்வெஜ் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் டெய்லியே நான்வெஜ் தான் இருக்கும் நம்ம வெஜிடேரியன் செய்கிறதே ரொம்ப கம்மியான நாள் தான் பட் என்னன்னா நம்ம வீடியோவுக்கு வந்து வெஜிடேரியன் தான் நான் காமிப்பேன் மற்றபடி நான்வெஜ் ரெகுலராக இருக்கும் இன்னைக்கு அந்த சிஸ்டருக்காக இன்னைக்கு நம்ம வந்து வீட்டில் மட்டன் குழம்பு வைக்க போகிறோம் அந்த மட்டன் குழம்பு செட்டி நாடு சைகளை வைக்க போகிறோம் தேங்காயெல்லாம் போடாமல் ஸோ அந்த மாதிரி எப்படி பண்ணுறங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஓகேங்களா இன்றைக்கி நம்ம செய்ய போகிற மட்டன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ மட்டன் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்ல கல் கழுவி எடுத்தாச்சு இந்த மாதிரி நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க இதில் வந்து நம்ம எலும்போடு சேர்த்து தான் நம்ம போட்டிருக்கோம் எலும்போடு சேர்த்து போடும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இதை நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படிலாம் தான் எல்லாத்துலேயும் நல்லா இந்த மசாலாலாம் இறங்கி ஜூஸியாக சூப்பராக இருக்கும் இப்போ நான் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க மஞ்சள் தூள் கூடவே ஒரு நாலு ஸ்பூன் வந்து உங்களுக்கு இந்த பாருங்க நான் அளவு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு நாலு ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க இது ஃப்ரெஷ்ஷான தயிர் தான் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க இது வர ஒரு முக்கால் கிலோ மட்டனுக்கு நான் சொல்கிறேன் மற்ற வெயிட் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க கூடவே தேவையான அளவுக்கு உப்பு இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க இதை நல்லா கிளறி விட்டு ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு முக்கால் மணி நேரம் வரைக்கும் நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம் ஓகே வந்து நமக்கு நமக்கு நம்ம நம்ம ஊற இருக்கும் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஊற வச்சிடலாம் ஊற வச்ச மட்டனை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நல்லா ஆயிடுச்சு இப்போ அது ஊறிட்டுருக்கு இருக்கு அதுக்கு முன்னால நமக்கு இது வந்து ஒரு மசாலா நம்ம வந்து ரெடி பண்ண போறோம் அதுக்கு எல்லாத்தையும் வந்து வறுத்து அரைக்க போறோம் இதை வந்து மூடிய வச்சுக்கலாம் கடாயை எடுத்து வைக்கல முன்னால ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம் அளவுக்கு ஆயில் போதும் ஆயில் சூடாகட்டும் இப்போ என்ன சூடானோடனே என்னெல்லாம் போட போற பாருங்களேன் ஒரு துண்டு பட்டை ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காய் கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு ஒரு ஸ்பூன் சோம்பு பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் இது எல்லாத்தையும் போட்டு கருக விடாம லைட்டாக வறுத்துக்கோங்க இது வதக்கும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வரும் அது மாதிரி கருகிற கூடாது அந்த ஸ்டேஜில் இந்த பாருங்க ஒரு கப் இது வந்து ஒரு நூறு கிராமுக்கு மேலே தான் இருக்கும் சின்ன வெங்காயம் அதை நான் போட்டு வதக்குங்க இது வந்து உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லை சாம்பார் வெங்காயம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நாங்கள் சின்ன வெங்காயம் போம் இந்த சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்க வந்து பல்லாரி யூஸ் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைன்னா மட்டன் குழம்புக்கு மேக்ஸிமம் நீங்க வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க தான் டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும் இது வதங்கட்டும் இந்த இதுக்கு பாருங்கள் நான் ஒரு சின்ன மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் இந்த ரெண்டு தக்காளி போதும் கட் பண்ணி போடுறதுக்கு ஏன்னா நம்ம முதலியே நம்ம வந்து தயிர் ஊற்றி ஊற வச்சுருக்கோம் அதனால் ரெண்டு வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கின உடனே நான் கட் பண்ணிவிட்டேன் ரெண்டு த நான் போட்டுட்டேன் பாருங்கள் இது கொஞ்சம் வதங்கட்டும் இந்த தக்காளி வந்து நமக்கு ரெண்டு போதும் அதுக்கு மேலே போடாதீங்க ஏன்னா நம்ம வந்து தயிர் ஊற்றி நம்ம சோக் பண்ண வச்சிருக்கோம் அதாவது ஊற வச்சிருக்கும் போது தயிர் ஊற்றி இருக்கோம் ரெண்டு தக்காளி போதும் கூடவே இங்கே பாருங்களேன் ஒரு அஞ்சு நாலு கூட போதும் ஒன்று நம்ம சாப்பிடலாம் நாலு முந்திரி பருப்பு தம்பி வாங்கிட்டு நான் சாப்பிட்டுட்டேன் கூட கொஞ்சமாக கசகசம் ஒரு அரை ஸ்பூன் கசங்கசா போடுவோங்க உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும்னு சொன்னால் இந்த டைமில் நீங்கள் தேங்காவை துருவி உள்ளே சேர்த்துக்கோங்க இது வந்து கொஞ்சம் வந்து இந்த கன்சிஸ்டன்சி திக்னஸ் ஆகுது தான் இன்றைக்கி நான் தேங்காய் போடாமல் இருக்கேன் தேங்காய் வேணால் கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு மூணு சில்லு தேங்காவை நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாலும் சரி தான் இல்லைனா வந்து துருவி போட்டுக்கிட்டாலும் சரி தான் இப்ப இதை நல்லா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஓகே இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தக்காளி இந்த மாதிரி லைட்டா நல்லா வதங்கினா போதும் நல்லா தோல் சுருங்கி வந்துருச்சுன்னா நம்ம இப்ப வந்து மிக்சி ஜார்ல நான் போட்டுறேன் ஆனா வந்து நல்லா பிறகு தான் அரைக்கணும் அங்கே பாருங்க நல்லா பேனு கடியில கொண்டு வைக்க போறேன் வச்சுட்டு நல்லா ஆறுன பிறகு அரைச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம் இப்ப அது வந்து நமக்கு போட்டுக்க மசாலா கொஞ்சம் ஆரட்டும் அதுக்கப்புறமா தான் மிக்சியில போட முடியும் அதுக்குள்ள நம்ம வந்து குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க அப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் நல்லா சூடாகிடுச்சு இப்போ எங்கள் கையில் என்ன எடுத்துருக்கேன்னு ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காய் அது பொரியும் போதே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க போட்டு நல்லா போட்டு வதக்கி விடணும் கூடவே கருவேப்பில் போட்டுக்கோங்க வாசத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை லைட்டாக போகிற வரைக்கும் நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளிலாம் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம் அது வதக்கியாச்சு ஸோ இஞ்சி பூண்டை மட்டும் நம்ம வதக்கினா போதும் இப்போ நம்ம எடுத்து ஊற வச்சிருக்க மட்டன் அது கூட அப்படியே சேர்த்துக்கோங்க இதில் உள்ள தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கோங்க இது கூட தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம் போட்டு நல்லா வதக்கி விடணும் மட்டன் இதுலயும் வதங்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் வந்து தண்ணி விடும் அப்படி நல்லா வதக்கி விடணும் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு நான் ஒரு பிட்டு கூட தண்ணி ஊத்தவே இல்லை ஆனா அந்த கறியில் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தண்ணி அதனால தான் நான் வந்து தண்ணி எதுவுமே நீங்க ஆட் பண்ணிடுறீங்க இப்படி வந்தாதான் அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா இதாகி நமக்கு டேஸ்ட்டும் நல்லா சூப்பரா இருக்கும் இப்போ இது கூட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காரத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஏற்கனவே நம்ம காரத்தூள் போட்டிருக்கோம் அதனால நான் வந்து சின்ன ஸ்பூன் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன் அது மாதிரி தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கணும் இப்போ இந்த தனியாத்தூள் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கிறேன் பாருங்கள் நீங்கள் வந்து நிறைய பேர் குளமொளகா தூள் மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா கூட ஆட் பண்ணிக்கோங்க அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நீங்கள் அந்த குவான்டிக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் அந்த மெஷரிங்லாம் கரெக்டாக போட்டுக்கோங்க இப்போ இதை போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் மிக்ஸியில் வந்து நம்ம அதை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் மசாலாவையும் இன்னும் நான் தண்ணி எதுவுமே நம்ம ஊற்றலை எதுவுமே தேவையில்லை இப்போ அதுக்கு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம் இந்த டைமில் என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும் அதனால நான் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி அதையும் போட்டுக்கிறேன் உருளைக்கிழங்கு போட்டால் நல்லா தான் இருக்கும் ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா உருளைக்கெழங்கையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க இது நல்லா அப்படி வந்து கொதிக்கட்டும் மிக்ஸியில் போட்டு அடிச்சு வரலாம் இப்போ நம்ம அரைச்சி வச்சு அந்த விழுதையும் சேர்த்து நம்ம கூட ஆட் பண்ணிக்கலாம் இது வரைக்கும் நம்ம இன்னும் தண்ணி நம்ம ஆட் பண்ணவே இல்லை பார்த்தீங்கனாலே குழம்பு எவ்வளோ திக்காக நல்லா இருக்குன்னு இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம் மிக்ஸியை கழுவிட்டு நம்ம தண்ணி அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி தேவைன்னா ஒரு டம்ளர் ஊற்றுங்க ஒன்றரை டம்ளர் உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி மிக்சியை கழுவி நீங்கள் ஊற்றிக்கோ இப்போ மிக்சியை கழுவி இந்த அளவுக்கு தண்ணி போதும் எனக்கு அப்போ தான் கரெக்டாக கொஞ்சம் திக்காக இருக்கும் இப்போ உப்பு வந்து நம்ம போடல ஃபர்ஸ்ட்டில் வந்து மட்டன் வேகம் அதை ஊற வைக்கும் போது தான் உப்பு போட்டிருந்தேன் அதுக்கப்புறமா நான் இன்னும் உப்பு போடலை இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் கால் கால் டம்ளர் இப்போ நல்லா கொதி வரட்டும் கொதி வந்தோடனே நம்ம உப்பு புளிப்பு காரம் செக் பண்ணிவிட்டு குக்கரை நம்ம வந்து மூடி வச்சிடலாம் ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு வந்து நான் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள் இந்த மாதிரி வந்தோடனே குக்கரை மூடிக்கோங்க நான் உப்பு காரம் புளிப்புலாம் பார்த்துட்டேன் சூப்பராக இருக்குது ஸ்டவ்வை அதாவது குக்கரை போட்டுட்டு நான் ஒரு விசில் வந்து சிம் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைப்பேன் எனக்கு மற்றபடி குக்கர் விசில் பார்க்க மாட்டேன் ஒரு சிலர் வந்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் வைப்பீங்க ஏன்னா நம்ம போனும் போட்டிருக்கோம் எலும்பு இருக்கிறதுனால எவ்வளோ தேவையோ அதுக்கு அளவு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு குக்கரை ஆஃப் பண்ணிக்கோங்க குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம் இப்போ விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சுங்க கொழம்புங்க நமக்கு ரெடி ஆயிடுச்சு இப்போ வந்து நம்ம கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கணும் கொத்தமல்லியை வந்து போட்டுட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விடணும் இந்த குழம்பு கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இருக்குது ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டு இப்போ ஆஃப் பண்ண வேண்டியது தான் அதுக்குள்ளே நம்ம சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட ஆரமிச்சலாம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு நம்ம சாதம் போட்டாச்சு எப்போவுமே எங்கள் வீட்டில் செய்கிறதானே இந்த முட்டையும் வந்து பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இது எடுத்துக்கலாம் இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஒன்றுமே கிடையாது எண்ணெயை ஊற்றிட்டு வத்தல் தூள் உப்பு மஞ்சள் தூள் போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த முட்டையை ரெண்டாக வந்து உடச்சி அதில் போட்டுறது தான் நம்மளுடைய குழம்பு ரெடி ஆகிட்டா அவ்வளோதான் நல்ல மணக்க மணக்க மட்டன் குழம்பு அவ்வளோதான் முதல்ல கொஞ்சமாக பயங்கர சூடாக இருக்குது அதனால் கொஞ்சமாக டேஸ்ட் பார்த்துக்கலாம் நல்ல சாஃப்ட்டா வந்துட்டு பாருங்க சாமே டேஸ்ட் வந்து கட்டாயமா நீங்க இந்த மாதிரி தெல்லி நீங்க செஞ்சு பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்கிறேன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் மறக்காமல் கிளாட் ஃபேஷனே ஏகே பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்